தெலுங்கு தொலைக்காட்சி தொகுப்பாளராக தனது பயணத்தை துவங்கியவர் தான் Anasuya Bharadwaj. தற்போது சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் இவர் மூன்றாவது குழந்தைக்கு அவரது கணவர் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று பப்ளிக்காக மீடியா முன் முன் பேசியதுதான் தற்பொழுது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தி ஒன்பது வயதான Anasuya Bharadwaj கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது சாஷி தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக இருந்தார். இதனைத் தொடர்ந்து பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். அதன் பிறகு இவருக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்னர் தன்னுடைய கிளாமர் போட்டோக்களை தனது சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்து லைக்குகளை குவித்து வருகிறார் Anasuya Bharadwaj. மம்முட்டி நடித்த பீஷ்மா பர்வன் என்ற மலையாள படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர். ரவி தேஜா, கோபிசந்த் மற்றும் கிருஷ்ண வம்சி ஆகியோரின் படங்களில் நடிக்கிறார். அது மட்டுமில்லாமல் மாஸ்டர் செஃப் தெலுங்கு நிகழ்ச்சியில் இருந்து தமன்னா விலகிய பிறகு அந்த நிகழ்ச்சியை அனுஷ்யா சுவாரஸ்யமாக தொகுத்து வழங்கினார். அதன் பிறகு அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடித்த புஷ்பா படத்தில் மங்களம் ரெட்டி மனைவி ரோலில் வில்லி கதாபாத்திரத்தில் அட்டகாசமாக நடித்திருந்தார் அனுஷ்யா. இணையத்தில் அவ்வப்பொழுது அடிக்கடி கவர்ச்சியான போட்டோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு தனது ரசிகர்களுக்கு அதிக லைக்குகளை வாங்கி தருகிறார். அண்மையில் இவர் அளித்த பேட்டி ஒன்றில் படுக்கை அறை விஷயம் குறித்து பப்ளிக்காக பேசியுள்ளார். அந்த வீடியோ தற்பொழுது ட்ரெண்ட் ஆகி வருகிறது. நடிகை அனுஷ்யா பதினாலு ஆண்டுகளுக்கு முன் சுசாங் பரத்வாஜை திருமணம் செய்து கொண்டார். தற்பொழுது அனுஷ்யாவுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். இருந்தபொழுதும் தனக்கு மூன்றாவதாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் அதற்கு என் கணவர் ஒத்துழைப்பு தரவில்லை. அவர் வேலை வேலை என்று வெளியில் சென்று விடுகிறார் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், வாழ்க்கையில் குழந்தை இல்லை என்றால் வாழ்க்கையே வீணாகிவிடும். வீடு மகிழ்ச்சியாக இருக்க பெண் குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்றார். அனுஷ்யா பெண் குழந்தைகள் பற்றி பேசியிருந்தாலும் தனிப்பட்ட விஷயம் குறித்து பொது இடத்தில் பேசியது அவர் பேசிய விதமும் பலரையும் முகம் சுழிக்க வைத்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.